இப்போ நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கு மசால் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறேன். நல்லா பொரிஞ்ச உடனே இது கூட கடலைப்பருப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு அதுவும் போட்டு நல்லா பொரியட்டும். இது கூட சோம்பு போட்டுக்கலாம். மசாலுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலுக்கு சோம்பு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு. இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இந்த எண்ணெயிலே போட்டுருங்க. நல்லா வா அது வாசனையாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு சில பேர் சாப்பிட்டா கேஸ் பிடிச்சிக்கம்பாங்க, அதனால் பெருங்காயம் இஞ்சி எல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் மசாலுக்கு வந்து. கொஞ்சமாக கேரட்டு, ஒரு கேரட்டில் ஒரு கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கா நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சு, ஒரு உருளைக்கிழங்கு தான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு தகுந்தாப்புல தான் எடுத்துருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக பட்டாணி, பச்சை பட்டாணி, ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி வந்து இந்த மாதிரி திருகி வச்சுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும்லாம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு பாதி தக்காளி, சின்ன தக்காளியில் ஒரு பாதி தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாமே ஒன் ஃபைவ் ஒன்னாக அப்படியே போட்டுகிட்டே அப்படியே ஒவ்வொன்றா வதக்க வதக்க ஒவ்வொன்றா போட்டுக்க வேண்டியது தான். ரொம்ப வதங்கணும்ல, இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இந்த ஒரு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த கடலை மாவையும் இப்படி இந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம பச்சையாக போடுறத விட இந்த மாதிரி வதக்கிக்கங்க. இப்போ இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் அந்த மசாலா அந்த காய் எல்லாமே நல்லா வேகட்டும். இந்த கடலை மாவோட பச்சை வாடையும் போகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பை கொஞ்சம் அதிகம் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கொதிக்க விடலாம். மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டோம்னா பாருங்கள், நல்லா மசாலாவோட பச்சை வாடையும் போயிடுச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு, கடலை மாவும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தான் நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன், வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கரண்டிலேயே அப்படியே போட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. அங்கே அங்கங்கே மசியாமல் இருந்துச்சுன்னா இப்படி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சிருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அங்கங்கே ஒவ்வொன்று கிடக்கணும், அப்போ தான் அந்த மசால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கடை கொஞ்சமாக சோம்பு பொடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும்.
அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உடச்சி விட்டிங்கன்னா அப்படி இந்த கரண்டிலே உடச்சி விட்டிங்கன்னா உடச்சி விட்டுரும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பார்த்திங்களா? நம்ம இப்போ உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த மசாலாவோட இந்த வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் அந்த உருளைக்கிழங்கோடு சேர்ந்து நல்லா வேகணும். அதனால் கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு அப்படியே ஒரு மூணு நிமிஷம் கலந்து அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பூரி போட்டு சுட சுட நல்லா புஸ்ஸுன்னு பாருங்கள். பூரியும் நல்லா பூரி நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும், அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ அவ்வளோதாங்க, பூரியும் சுட்டாச்சு, மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அமுங்காது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மசாலுக்கும் இந்த பூரிக்கும் மசாலுக்கும் சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.